தேனி, திண்டுக்கல், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. உணவளிக்கும் விவசாயிகளை பாதுகாக்க துப்பற்ற திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என anbumani ramadoss உறுதி. கரூர் துயர நிகழ்வில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் தீர்வை நோக்கி பயணிப்போம் என முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. அரியலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடும் பணிகளை தொடங்கி வைத்தார் ஆட்சியர் ரத்தினசாமி. மதுரை தல்லாக்குளம் பெருமாள் கோவிலில் நடைபெற்ற தெப்பத் தேரோட்டம் கோலாகலம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் ஆசிரியர்கள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே வெறிநாய் கடித்து ஒன்பது செம்மறியாடுகள் உயிரிழப்பு. அரசு இழப்பீடு தர விவசாயிகள் கோரிக்கை. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையையொட்டி பெருமாள் கோவில்களில் அலைமோதிய பக்தர்கள் கூட்டம். விஜயை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் திமுகவுக்கு கிடையாது என அமைச்சர் ரகுபதி விளக்கம். பாஜகவின் பி டீம் விஜய் என விமர்சனம். தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற ஆண்டிப்பட்டி மாணவர் திரிதேவுக்கு பொதுமக்கள் பாராட்டு.